வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி. தலைப்பு: பாவமும் புண்ணியமும். நன்மையும் தீமையும் செயல்களில் இல்லை. செய்யும் செயல் என்னென்ன விளைவுகளை தருமோ அந்த விளைவை கொண்டுதான் நன்மையும் தீமையுமாக பிரித்து பார்க்கிறோம். அது நன்மையான விளைவாக இருந்தால் புண்ணியம் என்றும், தீமையான விளைவாக இருந்தால் பாவம் என்றும் கூறுகிறோம். பசி எடுக்கிறது, உணவு சாப்பிட்டு பசியை போக்கிக் கொள்கிறோம். ஆனால் நாவுக்கு சுவையாகவும் நன்றாகவும் இருக்கிறது என்பதற்காக அதிகப்படியாக உண்டால் என்ன ஆகும்? அந்த உண்ட உணவே தீமையை உண்டாக்குகிறது. ஆகவே செயலில் பாவம் புண்ணியம் இல்லை. செயல்களின் விளைவைத்தான் கவனிக்க வேண்டும். இதற்கு ஒரு சாமியம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது பாவம் எது, புண்ணியம் எது என்று சிந்திக்க வேண்டும். புண்ணியம் எது? எண்ணம், சொல், செயல் ஆகிய யாதொன்றாலும் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்திலோ அறிவிற்கோ உடலுக்கோ துன்பம் தராது விழிப்போடு துன்பங்கள் நீக்கும் வகையில் செய்யப்படும் செயல்கள் யாவும் புண்ணியத்தின் ஆற்படும். பாவம் எது? ஒருவரது எண்ணம், சொல், செயல் இவைகளினால் எதனாலேனும் தனக்கேனும் பிறருக்கேனும் அன்றைக்கோ பிற்காலத்திலோ உடல் உணர்ச்சிக்கோ பகுத்தறிவுக்கோ துன்பம் விளைவதாக இருந்தால் அத்தகைய செயல்கள் பாவம் என்பதாகும். அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.